I P L இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியில் நேற்று பார்த்தீங்கன்னா வான்கடே மைதானத்தில் RCB அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்குமே போட்டி நடைபெற்றது. ஸோ விறுவிறுப்பாக நடந்த இந்த போட்டியில் RCB கடைசியாக எப்படியோ வெற்றியை பெற்றுவிட்டாங்க. போராடி தோற்ற மும்பை அணியுடைய கேப்டனான ஹர்திக் பாண்டியா அவர்கள் போட்டி முடிந்ததுக்கு அப்புறம் என்ன பேசியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி நிச்சயம் ரசிகர்களுக்கு விருந்தை கொடுத்திருக்கும். ஆடுகளம் அவ்வளவு அருமையாக இருந்தது. நான் பேட்டிங் செய்து கொண்டிருந்த பொழுது என்னிடமே நான் பேசிக் கொண்டிருந்தேன். நாங்கள் மீண்டும் வெற்றியின் அருகே வந்து தோல்வியை தழுவிருக்கோம். இது குறித்து என்ன சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியல. ஆடுகளம் இருக்கும் நிலையை பார்த்து என்னுடைய பவுலர்களை நான் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த ஆடுகளத்துல பந்து வீச பவுலரிடம் மறைக்க எதுவுமே கிடையாது. செயல்முறை திட்டத்தின் தான் அனைத்துமே இருக்கின்றனர். நிச்சயமாக பேட்ஸ்மேன்களை உங்களால தடுக்க முடியும். ஆனா பவுலர்கள் மீது எந்த ஒரு கடின விமர்சனத்தையுமே நான் முன்வைக்க விரும்பல. ஏனென்றால் இந்த ஆடுகளத்துல பந்து வீசுவது ரொம்பவே கடினம். மேலும் எங்களிடம் பல வகையான பவுலர்களுமே இல்லை. நாங்கள் ஒரு பத்து பன்னிரண்டு ரன்களை கூடுதலாக கொடுத்து விட்டோம். அதை தான் என்னால சொல்ல முடியும். Rohit சர்மா கடந்த ஆட்டத்துல இல்லாததால நான் நமன்தீர் அவர்களை தொடக்க வீரராக இறக்கினேன். தற்போது Rohit சர்மா வந்துவிட்டதால நாங்கள் நமன்தீரை கீழ் வரிசையில களமிறக்கினோம். திலக்கென்று அபாரமாக பேட்டிங் பண்ணியிருக்காரு. பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன். கடந்த போட்டிக்கு முன்னாடி அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அவரால் சரியாக பேட்டிங் பண்ண முடியல. சோ அதனாலதான் நான் அவரை ரிட்டையர்ட் அவுட் பண்ண சொன்னேன் அப்படின்ற அந்த சர்ச்சைக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஓப்பனிங் பேட்டிங் வரிசை சரியில்லை அப்படின்ற மாதிரி மறைமுகமாக தாக்கி பேசியிருக்காரா. ஸோ இதனை வைத்து பார்க்கையில அடுத்த போட்டியில Rohit சர்மா இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடைபெற்ற ஐந்து போட்டிகள்ல ஒரு போட்டியில தான் Rohit சர்மா இல்ல, மற்ற நான்கு போட்டிகளிலுமே சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்து மோசமாக சொதப்பிருக்காரு. ஆகையால இவரை பெஞ்சில் அமர வைத்து விட்டு வேறு ஒரு நல்ல வீரரை களமிறக்கலாம் அப்படின்ற ஆலோசனையில மும்பை இந்தியன்ஸ் அணி களமிறங்கியிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.